Hello friends, welcome to Harshi creative kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான kitchen tips and tricks தான் பார்க்க போகிறோம். பட்டர்லேருந்து நெய்யாக்கி பார்த்துருப்பீங்க. இப்போ நெய்யிலேருந்து பட்டரை எப்படி எடுக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் சொல்கிற இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லானதாகவும் இனிமேல் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃபஸ்ட் டிப் என்னன்றதை பார்க்கலாம். நம்ம ஊறுகாய் இல்லை நெய் இது மாதிரிலாம் வாங்கிட்டு அந்த பிளாஸ்டிக் பாட்டில் வீணாக தான் நம்ம தூக்கி போடுவோம். அந்த மாதிரி இருக்கிற தூக்கி போடக்கூடிய இந்த பாட்டிலை நம்ம ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு ஆர்கனைசர் மாதிரி யூஸ் பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம வந்து இந்த பாட்டிலோட மேல் மூடியில் ஒரு ஹோல்ஸ் போட்டுப்போம். நீங்கள் நெருப்பில் காமிச்சிட்டு கத்தி வச்சு ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. இது ஒரு ஆயில் கண்டெய்னர் மாதிரி தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். நாம் தோசை ஊற்றுறதுக்காக எண்ணெய் தடவுவோம். அந்த மாதிரி எண்ணெய் தடவக்கூடிய இந்த ப்ரெஷ்ஷை நம்ம அந்த எண்ணெய் பாட்டில் போட்டு வைக்கும்போது நமக்கு கீழே விழுந்துடும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி நம்ம அதை யூஸ் பண்ணலாம். மூடாமல் வச்சிட்டோம்னா அதில் சின்ன சின்ன குட்டி குட்டி கரப்பாம்பூச்சிகள்லாம் அதில் போய் விழும். அதை நமக்கு ரொம்பவே அருவருப்பாக இருக்கும். அதுக்கு நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம இதை நம்ம வெளியில் வாங்கினோம்னா அதிகமான காசாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ப்ரெஷ்ஷை அதுக்குள்ளே போட்டு யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் லூஸாக இருந்தால் இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் போட்டுக்கோங்க. அப்போ வந்து அந்த ப்ரெஷ்ஷு எங்கேயுமே நகராமல் இருக்கும். இந்த ஐடியா வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு தோசைக்கல்லில் எண்ணெய் தடவுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். மறுபடியும் அந்த பாட்டிலே போட்டு மூடி வச்சிடலாம். வாங்க நெக்ஸ்ட் இப்போ என்னன்றதை பார்த்துடலாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த ஹாட் பாக்ஸில் சூடு நிற்கலைன்னு சொல்லிட்டு நீங்கள் ஓரம் ஒதுக்கி வச்சுருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கிற ஹாட் பாக்ஸில் நல்லா கொதிக்க வச்ச தண்ணியை ஊற்றி ஒரு மணி நேரத்துக்கிட்ட மூடி வச்சிட்டிங்கன்னா அந்த ஹாட் பாக்ஸில் திரும்பவும் சூடு நிற்க ஆரம்பிக்கும். உங்களுக்கு இந்த டிப்ஸும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸுக்காக கடலை, பட்டாணி இதெல்லாம் ஊற வைக்கிறதுக்கு நைட்டே ஊற வச்சு வைப்போம். அந்த மாதிரி ஊற வைக்க மறந்துட்டோம்னாலும் நம்ம இந்த மாதிரி இந்த ஹாட் பாக்ஸில் கடலையை போட்டு அது கூட கொஞ்சமாக கல்லுப்பும் போட்டுட்டு நல்லா கொதிக்கிற தண்ணியை அதில் ஊற்றிட்டு ஹாட் பாக்ஸை மூடி வச்சுருங்க. ஒரு 2 மணி நேரத்துலேயே அந்த கடலை வந்து நம்ம எப்படி குக் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி அந்த கடலை ஊறி இருக்கும். இப்போ பாருங்கள், மூடி வச்சுட்டேன். இப்போ எப்படி ஊறி இருக்குதுன்றதை நம்ம கடலையை வேக வைக்கிறதுக்கு ஏற்ற அளவுக்கு அது ஊறி இருக்குது.
இப்போ இந்த கடலையை நம்ம எடுத்து வேக வச்சோம்னா நம்ம எப்போதும் வேக வைக்கிற மாதிரி ஒரு 5-6 விசில்லையே அது வெந்து வந்துடும். அது மட்டும் இல்லாமல் இந்த கடலை சீக்கிரமாக வேகணும் அப்படின்னா அதில் ஒரு கொட்டாங்குச்சி துண்டை போட்டிங்கன்னா சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். வாங்க நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னன்றதை பார்த்துடலாம். நாம் கடைகளில் வாங்குகிற நெய் போலவே வீட்டுங்களில் செய்கிற நெய்யின்னு சொல்லிட்டு சிலர் எடுத்துகிட்டு வந்து விற்கிறாங்க. அந்த மாதிரி வாங்கக்கூடிய நெய் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக கையில் எடுத்து தடவி பார்த்தீங்கனாலே அந்த நெய் வாசனையாக இருந்தால் அது நல்ல நெய்யின்னு அர்த்தம். இப்போ இந்த நெய்யை நான் ஒரு இரும்பு கடாயில் ஊற்றிக்கிறேன். இந்த மாதிரி நம்ம ஊற்றும் போதே அந்த நெய் நல்ல வாசனையாக இருக்கும். வீடு ஃபுல்லாகவே அந்த வாசனை பரவிடும். அந்த மாதிரி இருந்தாலே அது நல்ல நெய்யின்றது அர்த்தமாக இருக்கும். இப்போ இந்த நெய்யை நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்டராக தான் ஆக்க போகிறேன். ஏன்னா இந்த நெய்யை ஊற்றி செஞ்சோம்னா அந்த டிஷ்ஷு வந்து டேஸ்ட்டாக இருக்க மாட்டேங்குது. அதனால் இதை நம்ம butter ஆக்கிட்டோம்னா நாம் பிரியாணிலாம் செய்யும்போது இதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த நெய் வந்து நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ இந்த கரைஞ்சி வந்த நெய்யை கேஸை ஆஃப் பண்ணிடணும். சிருந்தியில் தான் இருந்துச்சு. ரொம்ப கொதிக்க விடுற மாதிரிலாம் பண்ணக்கூடாது. சிருந்தியில் இருந்த கேஸை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான அளவு icecube எடுத்துக்கோங்க. அந்த ஐஸ் க்யூபை அந்த நெய்யில் போட்டு கொஞ்சமாக நல்லா கிண்டி விட்டிங்கனாலே அந்த நெய் திரும்பவும் பட்டராக மாறும். இது பட்டராக இல்லை, கொஞ்சம் டால்டா கலந்த மாதிரி இருந்துச்சு. அதனால் இந்த மாதிரி நான் செய்யும்போது அது butter மாதிரி வரவே இல்லை, டால்டா மாதிரி நல்லா இறுகி போன மாதிரி இருந்துச்சு. இப்போ நீங்கள் வீடியோவில் நீங்களே பார்க்கலாம் பாருங்கள். நான் கேஸ்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த இவ்வளோ ஐஸ் கட்டியும் போட்ட உடனேவே அது எப்படி இருக்குதுன்றதை நீங்களே பார்க்கலாம். நீங்கள் butter செய்யணும் அப்படின்னா உங்களுக்கு தேவையான அளவு நெய்யை போட்டுட்டு அதில் இந்த மாதிரி ஐஸ் க்யூபை போட்டு நல்லா கடைஞ்சி விட்டிங்கன்னா அது butter மாதிரியே வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் அதை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், அது அதனுடைய தன்மைக்கு வருது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கிண்டி விட விட அது நல்லா butter மாதிரி வரும். ஆனால் இது டால்டா மாதிரி தான் இருந்துச்சு. என்ன மாதிரி நீங்களும் வந்து வெளியில் தெருவில் விற்கிறத செக் பண்ணிவிட்டு வாங்குங்க. ஏன்னா நல்லதாகவும் செஞ்சுட்டு வந்து விற்கிறவங்களும் இருக்கிறாங்க, ஆனால் இந்த மாதிரி ஏமாத்துறவங்களும் இருக்கிறாங்க. அதனால் நீங்கள் வெளியில் வாங்குகிற பொருளை இந்த மாதிரி தெருவில் வரும்போது அந்த பொருளை வாங்கும்போது நெய்யை வந்து எப்பயுமே கொஞ்சமாக எடுத்து நம்ம கைகளில் நல்லா தேய்ச்சி விட்டோம்னா நல்லா வாசனையாக இருக்கும். அந்த மாதிரி நல்லா மணமாக இருந்தால் மட்டுமே அது நல்ல நெய்ன்றதை உறுதி பண்ணிக்கலாம். இப்போ இதை அந்த butter பதத்துக்கும் இல்லாமல் டால்டா பதத்துக்கும் இல்லாமல் வந்துருச்சு. இப்போ அதில் இருக்கிற icecube எல்லாமே தனியாகிடுச்சு. இப்போ அந்த தண்ணியை நான் இருத்துட்டு இதை வேறு ஒரு கண்டெய்னரில் மாற்றி ஸ்டோர் பண்ணிட்டேன்னா எப்போல்லாம் நம்ம பிரியாணி இல்லை ஃப்ரைட் ரைஸ் இது மாதிரி செய்யும்போது அதில் கொஞ்சம் கூட ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த நெய்யை butter ஆக்கிறது எவ்வளோ சுலபமாக இருக்குது பார்த்தீங்களா? இதுக்காக நம்ம கடைகளில் காசு கொடுத்து வாங்காமல் இந்த மாதிரி நம்ம வீட்லேயே தேவையான அளவு நெய்யை ஊற்றி நம்ம பட்டராக மாற்றிக்கலாம். இந்த ice க்யூப்பை வச்சு நம்ம நெய்யை பட்டராக மாற்றி நமக்கு தேவையான அளவு பட்டரை வீட்லேயே ரெடி பண்ணிக்க முடியும். இப்போ இந்த ice cube தண்ணி எல்லாத்தையும் இருத்துட்டு இதை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுங்கள். ஏன்னா இதில் தண்ணி கலந்ததுனால இது லைட்டாக ஃபங்கஸ் வர ஆரம்பிக்கும் வெளியில் வச்சிட்டிங்கன்னா. அதனால் வெளியில் வைக்காதீங்க. எல்லாருக்குமே இந்த butter செய்கிற ஐடியா வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம வீட்டில் குழந்தைங்க காலையில் ஸ்கூல் டைமில் காலையில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடாம போவாங்க. அந்த மாதிரி போகக்கூடிய குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நம்ம டிசைன் ஆட்டம் தோசையோ இல்லை இட்லியோ இது மாதிரி ஷேப் பண்ணி கொடுக்கும்போது அழகாக சாப்பிட்டு போவாங்க. நம்ம வீட்டு குட்டி சுட்டீஸு இந்த மாதிரி ஷேப்பான தோசையை சாப்பிட்டுட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணாமல் இருப்பாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன இந்த ஐடியாஸ்லாம் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் சொன்ன இந்த டிப்ஸில் எந்த டிப்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்தது சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.